அதிகாரி அவருடைய உத்தரவின் நகல்களை தருக. இது ரெண்டு தான் போட்டேன், அவன் அவ்வளோதான். இது போட்ட உடனே அந்த மக்களுக்கு அப்படியே ஃப்ரீ ஆகிப்போச்சு. இப்போ இப்போ என்ன விஷயம்னா, டைட்டில் யாருக்கு இருக்குதுன்னு வந்து அந்த நுண்மான் நுழைப்பலம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா இந்த ஆர்டிஐ வந்து வெற்றிகரமான ஆர்டிஐயாக மாறுது. இல்லாட்டி ஆர்டிஐ வந்து வெற்றிகரமான ஆர்டிஐயாக மாறாது. அப்போ அரசு துறைகளுக்கு அரசு துறைகளுக்கு உள்ளேயே இருக்கின்ற தவறான நோட்டீஸ் அவன் நோட்டீஸ் அனுப்பும் பொழுது முதல்ல நோட்டீஸ் அனுப்புகிறவனுக்கு நிலத்தின் மீது டைட்டில் இருக்கிறதா, நிலத்தின் மீது அனுபவ உரிமை இருக்கிறதா, முறைப்படி வருவாய்த்துறையிடமிருந்து அவர்கள் அதனை அனுபவ உரிமையை அவர்கள் பெற்றிருக்கிறார்களா என்பதையெல்லாம் நம்ம பார்க்கணும். அதை அவங்க வந்து அனுபவ உரிமைன்னு பேசுறது இல்லை, ஏலியனேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏலியனேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டரில் அதை வந்து ஏலியனேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக நம்ம ஒரு கான்செப்ட் ஒரு புரிதலுக்கு என்ன வகுப்பில் நோக்கம்னா, அப்போ எல்லா நிலத்துக்கும் டைட்டில் வந்து முழுக்க முழுக்க வருவாய்த்துறையிடம்தான் இருக்கிறது என்பதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். வருவாய்த்துறையிடம்தான் இருக்கிறது என்பதை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அவர்கள் தான் வேறு துறைகளுக்கு கொடுத்திருப்பார்கள். இது வந்து நிலம் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் எல்லாம் வருவாய்த்துறையிட்ட தான் இருக்கு. அதன் பிறகு ஒரு ஒரு நபரிடமிருந்து இன்னொரு நபருக்கு மாறுறது பதிவு நடவடிக்கைகள் எல்லாம் பதிவுத்துறையில் இருக்குது. மூன்றாவதாக இருக்கிறது அங்கீகாரமாக அங்கீகாரத்துறையில் இருக்குது. அதற்கப்புறம் பிற அரசு துறைகளில் ஆவணங்கள் இருக்கிறது அப்படின்றதை பார்ப்போம். ஆனால் ஒரு நிலத்தினுடைய ஆதி ஆதாரம் இங்கே வருவாய்த்துறையில் தான் இருக்குது. இந்த வருவாய்த்துறையும் ஐந்து முகங்களாக நீங்கள் பிரித்து கொள்ள வேண்டும். ஐந்து முகம், பஞ்சமுகம், பஞ்சமுக வருவாய்த்துறை. என்னது பஞ்சமுக வருவாய்த்துறை? ஒன்று வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை அப்படின்னு பொதுவாக வெளியே தெரியுது. வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைன்னு தெரியுது. அவர்கள் வந்து யார் என்றால் அவர்கள் வந்து பராமரிக்கின்றவர்கள். அதாவது இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கப்பா, பராமரிக்கப்பா. இப்போ ஒரு ஒரு தந்தை ஒரு ஐநூறு ஏக்கர் காடை வாங்கி கிரையை வாங்கி அளந்து அத்து கட்டி பவுண்ட்ரி போட்டு அந்த ஐநூறு ஏக்கரில் என்னென்ன பயிர்களெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் ஓய்வாகி எப்பா ஒரு மேனேஜரை போட்டு நீ இதை பராமரிப்பா, எஸ்டேட்டு மேனேஜராக இருந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுப்பா, என்ன விளையுது என்ன வருது அந்த கணக்கு வழக்கெல்லாம் எடுத்துக்க, வா வருமானம் பார்த்துக்கோ, வேலைக்காரங்களுக்கு மஸ்டோல் போட்டுரு, சம்பளத்தை போட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படின்னு அந்த வேலையை செய்கிறாங்க இல்லையா, அந்த மேனேஜ்மெண்ட் தான். அந்த மேனேஜரோட வேலையை தான் இன்றைக்கி வருவாய்த்துறை செய்கிறது. இப்போ இருக்கிற நீங்கள் பார்க்குற வருவாய்த்துறை யார்? வட்டாட்சியர் முதல் கொண்டு, கோட்டாட்சியர் முதல் கொண்டு, மாவட்ட ஆட்சியர் முதல் கொண்டு, ஃபீர்கா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் முதல் கொண்டு கிராம நிர்வாக அதிகாரி முதல் கொண்டு இவர்கள் செய்வது என்னவென்றால் பராமரிப்பது, மெயின்டெனன்ஸ், பராமரிப்பது. சார் என்ன சார் பராமரிப்பது? அப்பப்போ வந்து தானாதி விநிமய விக்கிரயங்கள் எல்லாம் ஆகி உயிலாகி பாகப்பிரிவினையாகி வாரிசு முறையாகி இருக்கிற நிலங்கள் எல்லாம் அடுத்தடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக மாறும், அடுத்தடுத்த சின்ன சின்ன பீஸாக மாறும். அப்போ அதெல்லாம் வந்து அளந்து அதுக்கு உட்பிரிவு எண் கொடுத்து அதுக்கு பட்டா கொடுத்து அதுக்கு பெயர் மாற்றம் பண்ணி கணக்கில் ஏற்றணும். அது ஒரு வேலை, பராமரிக்கணும். அடுத்து அங்கங்கே அத்து எல்லைகள், புலங்கள், கிராம எல்லைகள் அனைத்தும் மிக சரியாக இருக்க வேண்டும். அது மாறக்கூடாது, அதை ஒழுங்காக பாதுகாக்கணும். கல் ட்ரிக்னாமெட்ரி கல், இந்த கிரேட் ட்ரிக்னாமெட்ரி கல்லுன்னு பெரிய பெரிய சர்வே கற்கள் இருக்கிறது, அதாவது ஜிஎன்டி ஸ்டேஷன், அதனையெல்லாம் ஒழுங்காக பாதுகாக்க வேண்டும். அதெல்லாம் பராமரிப்பு. அது மட்டுமா பராமரிப்பு? இன்னும் நிறைய இருக்குது பராமரிப்பு. அதாவது ஒரு ச ஆக்கிரமிப்பு வந்துருச்சு அரசு நிலங்கள் மீதுன்னா அதை ஒரு நோட்ஸ் எடுக்கணும். பூமியில் புதிய மாற்றங்கள் உருவாகிறது. ஒரு ஓடை வேறு பக்கமாக வெட்டி ஓடுறாங்க, மாற்றுறாங்க. இப்போ புதிய நதிநீர் இணைப்புன்னு ஒன்று த திருநெல்வேலி மாவட்டத்தில் காலையில் பார்த்தேன். மூ கருமேனியாறு, நம்பியாறு, பச்சையாறு மூணு ஆறையும் இணைக்கிறாங்க. அப்போ இணைக்கும் பொழுது கால்வா வெட்டுறாங்க. இப்போ பூமியில் அதனுடைய ஷேப் மாறுது, அடையாளம் மாறுது. அதனை அவர் எஃப்எம்பியில் குறிக்கணும். யார்? சர்வேயர் வந்து பார்த்துட்டு எஃப்எம்பியில் குறிக்கணும். அப்போ பூமியில் நடக்கிற மாற்றங்கள், ஒருத்தர் திடீர்னு கிணறு வெட்டுறாரு, அப்போ அந்த பூமியில் ஒரு கிணறு வெட்டுறதை பாயிண்ட் ஆக்கி எஃப்எம்பியில் குறிக்கணும். இப்படி உரிமை மாற்றங்களில் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் அனுபோக மாற்றங்களில் அனுபோகத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் கணக்கில் அடிக்கடி பதிவது, அதான் பராமரிப்பு. எல்லைகளை பாதுகாப்பது, சர்வே செய்வது, இது பராமரிப்பு. இந்த வேலையை தான், அது ஒரு பிஸ்னஸ் என்டர்பிரைஸ் தான் இன்டைரக்டாக, ரைட்டுங்களா? அவங்க நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா பட்டா மாற்றி கொடுக்குறாங்க, பணம் கட்டி ச பண்ணிங்கன்னா அளந்து கொடுக்குறாங்க, உட்பிரிவு செய்து கொடுக்குறாங்க, கிணறு வெட்டினீங்கன்னா பாயிண்ட்டு மார்க் பண்ணி கொடுக்குறாங்க. இது போன்ற வேலைகள் எல்லாம் அவங்க செய்யணும். அதாவது நில ஆவணங்களின் மீது அவர்கள் பரா வேலையை அவங்க செய்யணும். அப்போ அதுதான் பராமரிப்புத்துறை, அதான் மெயின்டெனன்ஸ், ரைட்டுங்களா? இப்போ ஒரு தந்தை, நான் கதை சொன்னேன்ல, ஒரு தந்தை வாங்கினார் சொத்தை, வாங்கினாரு, பவுண்ட்ரி செட் பண்ணார், துண்டு துண்டாக பிரித்தார், இது இது இங்கெங்கே பயிர் பண்ணணும்லாம் பயிரெலாம் போட்டார் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அது போல் அந்த போட்ட பிரித்து போட்டார் இல்லையா, அதுபோல் அந்த வேலையை செஞ்சாங்க இல்லையா? அதுக்கு தான் தமிழ்நாட்டில் இது போல் நிலங்களை எல்லாம் அடுத்தடுத்து அளந்து அத்து கட்டி பவுண்ட்ரி செட் பண்ணுறதுக்கு பேர், அந்த வேலையை பண்ணுறதுக்கு ஒரு துறை இருக்குது. அந்த துறைக்கு பேர் நில அளவை துறைன்னு பேர். அந்த துறைக்கு பேர் நில அளவை துறைன்னு பேர்.
அந்த நில அளவைத்துறைக்காரங்க தான் ஒரு இடத்த நிலத்தை அளந்து அத்து கட்டி வரைபடம் வரைஞ்சி சின்னதாக உங்களுக்கு கையில் ஒரு ஸ்கெட்சாக கொடுக்குறாங்க. ஒரு பெரிய ஊரைய ஒரு சின்ன மேப்பாக அவங்க கொடுக்குறாங்க. இதை தயாரிக்கிற துறைக்கு பேர் நில அளவைத்துறை. இதை தயாரிக்கிற துறைக்கு பேர் நில அளவைத்துறை. இந்த நில அளவைத்துறை இந்த நில அளவைத்துறை என்ன செய்யுதுன்னா, இந்த பராமரிப்பு துறை இருக்குல்ல, வருவாய்த்துறை, அவங்களுக்கு இந்த சர்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து கொஞ்சம் பேர் அனுப்புகிறாங்க. நீங்கள் பராமரிப்பு பார்க்கும்போது இடம் அளக்கணும், அத்து கட்டணும், வெட்டணும்னு வருது இல்லை, அப்போ எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தோம் நாங்கள் உங்களை அனுப்புகிறோன்ட்டு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு ஏடி அடிஷ்னல் டைரக்டரை போட்டு, ஒரு சர்வே இன்ஸ்பெக்டரை போட்டு, ஒவ்வொரு தாலுக்காலையும் ஒரு ஹெட் சர்வேயரை போட்டு அவருக்கு வந்து சர்வேயர்களை உதவியாக போட்டிருக்கு. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அது அப்படியே தாசில்தாருக்கு கீழே அப்படியே லைனில் வராங்கன்னு இல்லை, அது அப்படியே சர்வே டிபார்ட்மெண்ட்டில் அப்படியே பேரலில் வந்து ஜாயிண்ட்டாக செய்வாங்க, வேலையை ஜாயிண்ட்டாக செய்வாங்க. தாசில்தார் உத்தரவு போடுவார், இந்த சர்வேயர் அவங்க கூட இருப்பாங்க. ஆக நில அளவைத்துறையினரும் மெயின்டெனன்ஸ் சர்வேவை செய்கிறார்கள். எப்படி மெயின்டெனன்ஸ் சர்வே பண்ணுறோமோ அது போல் உருவாக்குறது நில அளவைத்துறை, அதுக்கப்புறம் ஒரு ஏரியாவை மெயின்டெனன்ஸுக்கு விட்டுடுறாங்க. இது சர்வே சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலேயே தெளிவாக இருக்கிறது. ஆக்டை வழக்கறிஞர்கள் படித்து பார்க்கும் பொழுது அது தெளிவாக உங்களுக்கு புரியும் என்பதை புரிஞ்சுக்கணும். அப்போ நான் ரெண்டாவது டிபார்ட்மெண்ட் நில அளவை சொன்னேன். மூணாவது ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. மூணாவது ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, அது வந்து நிலவரி திட்டத்துறை. நிலவரி திட்டத்துறை, இதற்கு பேர் செட்டில்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுன்னு பேர். எந்தெந்த நிலத்துக்கு எவ்வளோ எவ்வளோ வரி விதிக்கணும், எந்தெந்த இடத்துக்கு எவ்வளோ எவ்வளோ டாக்ஸ் விதிக்கணும், எந்தெந்த ஊருக்கு வந்து யார் யார் உரிமையாளர்னு பேரை எழுதணும், முப்பது வருஷமாக யார் யாரெல்லாம் வந்து அரசுக்கு எதிராக அனுபவத்தில் இருக்காங்களோ அவங்க பேரெல்லாம் கணக்கில் எழுதணும் அப்படின்ற மாதிரி நிலவரி திட்டம் உரிமையாளர்களையும் வரிகளையும் கணக்கிடுறதுக்கு பேர் நிலவரி திட்டத்துறை அப்படின்னு பேர். இந்த நிலவரி திட்டத்துறை தொண்ணூற்றி ஆறுக்கு பிறகு நிலவரி எல்லாம் பெரிய அளவில் வகுப்பு நின்று போச்சு. அதனால் சர்வே டிபார்ட்மெண்ட்டில் அது ஒரு இதுவாக இன்றைக்கி நில அளவை மற்றும் நிலவரி திட்டமாக அது இன்றைக்கி ரெட்டை பிறவியாக தனியாக இருக்குது. ஆக மூன்றாவது நான் சொன்னது நிலவரி திட்டத்துறை, நிலவரி திட்டத்துறை. நான்காவதாக நான் சொல்கிறது நில சீர்திருத்தத்துறை. நில சீர்திருத்தத்துறை. இந்த நில சீர்திருத்தத்துறைன்றது என்ன பண்ணுதுன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நிறைய நிலச்சு வாழ்ந்தார்கள், பெரும் நிலக்கிழார்கள் எல்லாம் இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட பெரும் மக்களுக்கே வந்து நிலங்களெல்லாம் போய் சேருது. அதை வந்து நாம் வந்து லிமிட்டேஷன் வைக்கணும், வரம்பு கட்டணும், எல்லை கட்டணும், இத்தனை ஏக்கருக்கு மேலே நீ வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லணும், இத்தனை ஏக்கர் தவிர மீதியை புறம்போக்காக்கணும், அதை நிலமற்றவர்களுக்கு பிரித்து கொடுக்கணும், இப்படின்னு உருவாக்கப்பட்டது தான் வந்து நில நில அதாவது நில சீர்திருத்தத்துறை. நிறைய கிராமங்களில் நிறைய ஊர்களில் என்ன நடக்கும் அப்படின்னா, அடி அடிமனை வந்து பெரிய நிலச்சுவாண்டார் கையிலேயே இருக்கும். அடிமனை வந்து பெரிய நிலச்சுவாண்டார் கையிலேயே இருக்கும். அந்த நிலச்சுவாண்டார் அடிமனை இருந்தாலும் அங்கே ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக அந்த மக்கள் அங்கே வசிப்பாங்க. அப்படி வசித்தாங்கனாலும் அது அடி டைட்டில் அந்த நிலச்சுவாண்டார்கிட்டே இருக்கும். அப்போ அவங்ககிட்ட இருந்து டைட்டிலை பிடுங்கணும், பிடுங்கி அந்த மக்களுக்கு வீடை கொடுக்கணும். அது வந்து ஆக்குப்பண்டு குடி.